ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரிக்க தீர்மானித்திருக்கின்ற சஜித் பிரேமதாச எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய வெற்றியை உறுதி செய்து கொள்வதற்காக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். சஜித் பிரேமதாசவுடன் இருக்கின்ற அணியில்தான் இந்த நாட்டை மீள கட்டியெழுப்பதற்கான அனுபவம் வாய்ந்த குழு இருக்கிறது. அரச ஊழியர்களாகிய உங்களுடைய கௌரவத்தை, கண்ணியத்தை பேணி பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு ஆட்சியில் இருக்கின்ற யாருக்கும் இருக்கிறது என்கின்ற அதே வேளை உங்களுக்கு மேல் அநியாயமாக சுமத்தப்பட்டிருக்கின்ற சுமைகளை குறிப்பிட்ட அளவிலாவது குறைப்பதற்காக இந்த பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் நாங்கள் உலக நாணய நிதியத்துக்கு கொடுத்த வாக்குறுதிகளையும் பேணுகின்ற அடிப்படையில் எதை செய்ய முடியும் என்பதை ஏற்கனவே விஞ்ஞாபனத்திலே சஜித் பிரேமதாச சொல்லியிருக்கிறார். இதன் இதன் சாத்தியப்பாடுகளை சரியாக ஆராய்ந்த பிறகு எங்களுடைய தரப்பின் பொருளாதார நிபுணர்கள் இந்த கொடுப்பனவுகளை கொடுப்பதற்கான வலிமை எங்களுடைய அரசுக்கு இருக்குமா, அதற்கான போதிய அரச வருவாயை நாங்கள் ஈட்டிக்கொள்ளலாமா என்கின்ற பல விஷயங்களை மிக கூர்மையாக ஆராய்ந்த பிறகுதான் உங்களுக்கான குறைந்தபட்ச ஊழியமாக ஐம்பத்தேழாயிரம் ரூபாயை தருவதான வாக்குறுதியையும் இருபத்தி நாலு சதவீதம் சம்பள உயர்வு சம்பந்தமான விவகாரத்தையும் முப்பத்தாறு சதவீதமாக இருந்த உச்சக்கட்ட வரி சுமையை இருபத்தி நாலு சதவீதத்துக்காக குறைக்கின்ற அந்த தீர்மானத்தையும் சஜித் பிரேமதாச எடுத்திருக்கிறார். நாட்டின் வருமானத்தை அதிகரிக்கின்ற அதே நேரம் நாட்டினுடைய அரச ஊழியர்களின் கௌரவத்தையும் அவர்களின் வாழ்க்கை செலவின அதிகரிப்பினால் குடும்பங்கள் படுகின்ற அவஸ்தையையும் கவனத்தில் எடுத்துத்தான் இவ்வாறான வாக்குறுதிகளை நாங்கள் எங்களுடைய தரப்பினர் உங்களுக்கு வழங்கி இருக்கிறோம். புதிய ஒரு அரச சேவை கண்ணியத்தை வளர்க்க வேண்டும். நிரந்தரமாக இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். இம்முறை உங்களுடைய தெரிவு அனுபவம் இல்லாத ஒரு தரப்பினை தெரிவு செய்வதும் அல்ல. அதே நேரம் வெறும் வெற்று பேச்சுக்களினால், சவால் விடுகின்ற பேச்சுக்களினால் இந்த நாட்டிலே ஆட்சியை கைப்பற்றி விடலாம் என்று கடந்த காலங்களில் மிக மோசமான வன்முறையில் ஈடுபட்டவர்கள் இன்று புதிய முகமூடியோடு வந்து உங்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். உங்களுடைய அரச ஊழியர் என்கிற அந்த பொறுப்பை இந்த தேர்தலிலும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுவதற்கு பதிவு செய்திருக்கின்ற நீங்கள் சஜித் பிரேமதாச என்கின்ற நாங்கள் உங்களுக்கு பிரேரிக்கின்ற இந்த வேட்பாளருக்கு வழங்குவதன் மூலம் சுபிட்சமான இலங்கையை கட்டியெழுப்பதற்கு எங்களோடு கைகோர்ப்பீர்கள் என்ற அதீத நம்பிக்கையோடு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் அன்பு நிறைந்த சலாம், வணக்கம், ஆய்போவன்.